வணக்கங்க. இப்போ நம்ம வந்துட்டு இட்லி டிஃபனுக்கு வந்துட்டு நம்ம துவரம் பருப்பு கத்திரிக்காய் போட்டு சின்னதாக தொக்கு மாதிரி சாம்பாரில் தொக்கு மாதிரி லைட்டாக அது வைக்கலான்றதை பார்க்குறோம். துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் ஒரு கப்பு எடுத்து தண்ணியில் உதுற வச்சுக்கோங்க. தண்ணியில் கழுவிக்கோங்க. நல்லா கழுவிட்டு ரெண்டு தண்ணியில் கழுவிட்டு ஒரு சின்ன குக்கரில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு கொஞ்சோண்டு நெய், ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நல்லா ஆவின் நெய், நல்ல நெய், சூப்பர் நெய், கலப்பட நெய்லாம் வேண்டாம். நெய் போட்டுக்கிட்டு வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், இது வந்து ஒரு 3-4 பேர் சாப்பிட்ற மாதிரி. தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டுக்கோங்க, நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு. ஒரு கேரட், ஒரே ஒரு கேரட் பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு 2 கத்திரிக்காய் நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க அளவாக. குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு உப்பு கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போடுங்க லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா போட்டுங்க, இல்லை தாளிக்கும் போது காஞ்ச மிளகா போட்டுங்க. குக்கரில் போட்டு விசில் போட்டு ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் 2 விசில் வந்த உடனேயும் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணால் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகே சும்மா ஒன்று மத்து போட்டுனா ஒன்றும் கிடைய வேணாம். ஜஸ்ட்டு ஒரு கரண்டியில் போட்டு ரொம்ப நைஸாக பண்ண வேணாம், மத்து போட்டால் நைஸாகிடும். கரண்டியில் போட்டு சும்மா அப்படியே கலர் நல்லா இதோட ஆகிடும். அடுத்தது எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகா, கடுகு, பெருங்காயம் மெயினாக போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தாளிச்சு விடுங்க. கருவேப்பிலை போடுங்க, காஞ்ச மிளகா போட்டுங்க, வரமிளகா போட்டுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு 2 இட்லி வச்சு ஜம்முன்னு இதை வந்துட்டு அழகாக சாப்பிட்டிங்கனாக்கா உப்பு அளவாக பார்த்துங்க. நம்ம காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், இல்லை பச்சை மிளகா உங்களுக்கு காரம் வேணும்னா 2 பச்சை மிளகா போட்டுங்க. எப்படி பாருங்கள், சூப்பராக 2 இட்லி சாப்பிட்டிங்கனாக்கா ஜம்முன்னு இருக்கும். 4 இட்லி அளவாக சாப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.